இங்கேருந்து என் பஸ்ஸு போச்சு. இடது பக்கத்தில் இறங்கினேன். உள்ளே போய் ஒரு தெருக்குள்ளே அதுலேயும் இடது பக்கம் போனேன். ஒரு குளத்தை தாண்டி போனேன். தம்பராட்டியம்மான்னு ஒரு அம்மா இருக்காள, உங்கள் ஊர் கோயில் அது. இன்னொரு தான் கால் வந்துட்டு வாங்க. கருப்பசாமிக்கு புகுந்த வீட்டில் புன்னகை இல்லாமல் மனவேதனைப்பட்டு நொந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு ஒரு பிள்ளை. சரானா அந்த வாழ்க்கை அங்கே தொடங்குமா தொடங்காதா, அல்லது வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கிடவா அப்படின்னு ஒரு மனவேதனை உங்கள் மனத்துக்குள்ளே இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக
பொம்பளை பிள்ளை அப்படி எவ்வளோ காலம் வச்சுக்கிட முடியும்?
மழை ரொம்ப சங்கடமாக இருக்குல்ல. ரெண்டாம் தரம் இப்போவும் அதுவும் லவ்
ரெண்டையும் சரி பண்ணி தெளிவாக வாழ வச்சு தந்தால் போதுங்களா? இந்த 38 நாள் கால அவகாசத்தில் மனதை செம்மப்படுத்தி தாரேன், நல்லா வாழ வைக்க வாப்பா. நல்லா இரு மகனே, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு மானாமதுரை, மானாமதுரை, மானாமதுரை காலன்ட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள செய்வன தகடு இருக்குமோன்னு ஒரு மனக்குழப்பம் உன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிள்ளையை பற்றி வாழ்க்கையில் தேவையில்லாத வார்த்தைகள் நடமாடி கொஞ்சம் குடும்பம் குழம்பி போய் உட்கார்ந்துருக்கு. உண்மையா? அதையெல்லாம் மாற்றி நிம்மதியாக வாழ வச்சு தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்? அவன் சொல்கிறத கேட்கணுமா வேண்டாமா? சொல்கிறத கேட்கணும். வீட்டை விட்டு வெளியில் அடிக்கடி போயிட்டு வரானே, அவனை போகிற இடத்த நிப்பாட்டி உன் வீட்டில் உடங்கி வச்சா போதுமா? கட்டுப்பட வைக்கிறேன். வெளிநாட்டுக்கு போவதுக்கு இன்னும் 1.5 மாதம் டைம் இருக்குது. பாஸ்போர்ட் அடிச்சு தரேன், அசத்துக்கா ஓடு போ. நீ மதுரை போனா தானே அச்சரி பிச்சரி கிச்சரி பேர. கருப்பசாமிக்கு திண்டுக்கல், நண்டுக்கல் இல்லை திண்டுக்கல். மானாமதுரையை கூப்பிட்டா அவன் மதுரைன்னு வந்து நிற்கான். ஒரு எழுத்து தானே வித்தியாசம், லேசாக உள்ள நுழைஞ்சு பார்ப்போமே அப்படின்னு நினைக்காம. திண்டுக்கல், திண்டுக்கல். என் வீட்டில் கிழவன் சோம்பு இல்லாமல் கிடக்கான், அவனை எழுப்பி வைக்கணும். யாரு காக்கா? காட்டில் கொண்டு வரலாம். அதில் போவார். செய்வனை வச்சு வைவனை வச்சு என் புருஷனை படுக்கையில் போட்டுட்டாவே, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. பாய்ப்பே எந்த சாமியும் கேட்குறேன், எத்தனை கோயிலுக்கு போயிட்டேன், என்னமெல்லாம் செஞ்சிட்டேன், எந்திக்க மாட்டேங்கிற ஐயா அப்படின்னு அழுதியாமலா? அப்படியா? இன்னொரு தரம் கால் பண்ணிட்டு வா.
வரலாம் வா. இந்த கனியை கொண்டு உன் வீட்டுக்காரன் தலை பக்கத்தில் வை. நோய் இல்லாமல் எந்திரிச்சு வாய் புறப்பம் இல்லாமல் பேசுவான். எந்திரிச்சு நடக்க வைக்கிறேன், கோயிலுக்கு கூட்டுவா, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு கடலூர், கணவன் மனைவி கடலூர். பால் இருக்குது பழம் இருக்குது பழனி மலையிலே. என்ன கணவன் மனைவி இளம், உங்களோட கொஞ்சம் வயசு குறைஞ்சவங்க. பிள்ளை இருக்கா உனக்கு? கால் வந்துட்டுவாங்க. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? 2 பிள்ளைகள் இருக்குல்ல? ஒன்று தான் இருக்குது. சொல்லிட்டாங்க. உனக்கு எத்தனை பிள்ளைடா இருக்கு? 2 பிள்ளைகள் இருக்கு. கூப்பிட்றேன். ஐயன் மலையை நாடி மயில் நிற்குதாம், ஐயாவும் தன் அருளை நாடி மனம் ஏங்குதாம். பக்கத்தில் வா. ஆயிரமே இருந்து ஆம்பளையா இருந்தாலும் நீ கீச்சின கோட்டை தாண்டாத உத்தம உன் புருஷன். எப்படி நீ கீழ்ச்சின கோட்டை தாண்டாத உத்தம? உனக்கும் அப்படித்தான், உக்காளுக்கும் அப்படித்தான். அண்ணம்மா அப்படித்தானே? வா, பக்கத்துல இருந்து உட்காரு வா. நம்மெல்லாம் அப்படி இல்லப்போ. இவன் உடம்ப தொட்டு ஒரு ஆவி இருக்கு, அந்த ஆவியை வெளியாக்கணும். நைட்டில் தூங்கும் பொழுது கண்ணு மங்கும், கண்ணுக்கு கண்ட கண்டதா தெரியும், உடம்பெல்லாம் உணர்ச்சி இல்லாமல் செத்தது மாதிரி படுத்துக்கிடுவேன். இந்த மாதிரி சூழ்நிலை நடக்கும். உண்மையாடா? அதே மாதிரி இல்லற வாழ்க்கைக்கு சுகத்துக்கு எந்த ஒரு ஈடும் கொடுக்க முடியாத அளவுக்கு மனப்பேதம் அடைஞ்சு வீட்டில் நிம்மதி இல்லாமல் தவிக்கிறீங்க. இதை தீர்த்து உங்களை தெளிவாக்கி தந்தா போதுமில்ல? பௌர்ணமி அன்னைக்கு வரும்பொழுது ஒரு புல் சரக்கும் நிலமாலையும் முக்கணிகளும் வாங்கிட்டு வந்து என்னைய பாருங்க. அன்னைக்கே உன்னை சரியாக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. புல் சரக்குனா தேன் பாட்டிலில் ஃபுல்லாக அடைச்சி கொண்டு வந்துடக்கூடாது. இந்தா ஜெயிச்சு தாரேன், அவளை குணமாக்கி சுத்த மனிதியாக ஆக்கி தாரேன். வெற்றி உண்டு. வா பக்கத்தில். உற்றார் உறவினர்கள்லாம் பகையாகி உழைப்புக்கு இன்று வெகுமதி இல்லாமல் கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்திருக்கிற. உண்மையா இல்லையாடா? இதில் உன் துணைவியினுடைய ஆரோக்கியமும் சரியில்லை, மனநிலைகளும் சரியில்லாமல் உங்களுக்குள்ள மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா.
இந்த வேதனையை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? வேற என்னப்பா வேணும்?
நான் வணங்குற சாமி என் கூட இருக்கணும். எனக்கு நல்ல வழிகாட்டணும்.
ஆ,
நான் வணங்குற தெய்வம் கருமாரி.
கண்ணமுடு இந்தா, நினைக்கும் பொழுது காட்சி தாரேன். நல்லா இரு, சந்தோஷமா இரு.
கடத்துக்கான.
தீர்த்தாச்சு போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? எந்த ஊர்? சிவகாசி. தொழில் சம்பந்தமாக கடன்பட்டு வேதனை அடைந்தது யார்? காலில் விழுந்துரும், அதுக்கு பிறகு சாமிகிட்ட பேசிக்கிடுவோம்னு சொல்லி விழுதான் பாரு ஆம்பளை. அப்படிதானே? உள்ளே சொல்லணும். நான் சொன்னதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லையா? தொழில் சம்பந்தமாக கடன் பட்டிருக்கீங்களா? ஆ, புரியல. ஆ, காலில் சொல்லலாம்.
இவங்க அங்கிட்டு தள்ளி நிக்க சொல்லுங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அம்மா, 10 கரங்களோடு காளியை கண்டேன். பத்திரகாளி என்னும் ஒரு தெய்வம் உன் எல்லைக்குள்ள கிடக்கு. இருக்காளா? மீதியை முறுக்கி ஏந்தி அருவாளோடு நான் கருப்பசாமி அங்கே இருப்பேன். இருக்கணும். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நாங்கள் மட்டும் தொழிலை நஷ்டப்பட்டு வேதனைப்படுறோமோ, உனக்கு இறக்கம் இல்லையா? அப்போ நீ போய் காட்டியான். கால் வந்துட்டு வா. இந்த தொழில் நஷ்டத்தையும் தீர்த்தாரேன். ஒரு பிள்ளையை பற்றிய மனக்குழப்பம் உள்ள கிடக்கு, அதையும் தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தாரேன். உடல்நிலைகள் அடிக்கடி சரியில்லாமல் போகுது. எதுவும் மாயம் கிடந்திருக்குமா? மாயம் இருக்கா? மந்திரம் இருக்கா? மையோட்டம் இருக்கா? அப்படின்னு ஒரு உள்ள குழப்பம் தேடிக்கிட்டு இருக்கு. கருப்பசாமி ஒரு வகையில் காத்துல இருந்து நரம்பு வர கை விரல் வர இழுக்க இதயத்திலிருந்தும் பாதிப்பு ஏற்பட்டிருக்குமா ஐயா? சிலர் பயங்கட்டுறாங்களே அப்படின்னு ஒரு பயம் இருக்கு.
அது 100 ஸ்கேன் 100 ஸ்கேன் எடுப்போம்.
கால் வந்துட்டு வா. என்னம்மா? போயிட்டு வாங்க. இதயத்தை பற்றி அவ்வளோ பயமா? அந்த இதயம் தானே நம்மளை இந்த பாடுபடுத்துது.
இல்லைங்க
பக்கத்தில் வாங்க. நான் போய் பார்த்தேன். ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கொலஸ்ட்ராலும் இல்லை, நரம்புல சுழற்சியும் இல்லை. அந்த பெருந்தமனி போன்றவைகளில் இரத்த ஓட்டம் சரியாக இருக்கு. வாழ்வு சம்பந்தமான துடிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு சொன்னாங்களா? பாதிப்பு இருக்காது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, காப்பாற்றி தரேன். இந்த வலிக்கு என்ன காரணம் அது மட்டும் எனக்கு ரெண்டு ஒன்று தெரியணும். எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமின்னு சொன்ன மாதிரி எனக்கு ஒரு விளக்கம் தெரியணும். நிப்பாட்டிருந்தேன். காரணத்தை கேட்டு என்ன செய்ய போகிறோம்? பௌர்ணமிக்கு ஒரு நிறுத்திடுவோம். இந்த அப்படி நல்லா இருக்கும். முத மாத சம்பளம் எனக்கு உன் கான்ட்ராக்ட் அடுத்த மாதம் ஒன்று பேசட்டும், அடிச்சுத்தா அன்னதானத்தை கெட்டு போ. இந்தா இப்பவுமே வாங்கிக்க ஆடுற ஓடு ஜிங் ஜிங்.
அதே சிவகாசி எல்லை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? அக்காவா? எந்த ஊரு? வாமா வாமா வாமா. நினைப்பது நிறைவேறும். என்ன வேணும்?
தாய்மொழி இல்லாம நல்லா பிள்ளைய பாசப்படுறாங்க.
கண்ண மூடு. ஆசபாசத்தோடு இருந்த பிள்ளைகளெல்லாம் இப்போ அர்த்தம் இல்லாமல் முகத்தை கூட பார்க்கறதுக்கு மனசு இல்லாமல் ஒதுங்கிக்கிட்டு இருக்கு. உண்மையா? இதுக்கு காரணம், இந்த மனமாற்றத்துக்கு காரணம் வந்தவர்களா, இருந்தவர்களா, புகுந்தவர்களா, அல்லது எங்கள் சொந்த பந்தத்தில் பழைய பகையை வச்சு யாரும் எதுவும் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா? பண்ணினது உண்மைதான், பிரிஞ்சதும் உண்மைதான். அதே போன பாசத்தை வந்த வழியே திரும்பி வந்து உன்னை அடைய வைக்கிறேன். நோய் நொடிகள் இல்லாமல் ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றியும் தாரேன். இப்போதைக்கு சில இடங்களில் பணங்கள் மாட்டி இருக்கு, அதை வாங்கி வெற்றியாக்கி தாரேன்.
வேலை செஞ்சு கூலி கொடுக்குறாங்க. கூலி காசு பூ கட்டி தான் வந்தேன்.
சரி, மகாசக்தி இந்தா எல்லாம் ஜெயிச்சுக்கா. நல்லா இரு மகளே, செல்வாக்கா இருந்துக்கா. உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். உங்கள் பக்கத்தில் ஐயனாரும் நான் கருப்பசாமியும் உங்களுக்கு வணங்கும் தெய்வம்.
கருப்பசாமி குலதெய்வம்.
ஆமாடா, உன் வீட்டுக்குள்ள 12 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சொந்த பந்தங்கள் பகையாகி மனப்பிரச்சனையும் குழப்பமும் நடந்து போச்சு. வாஸ்தவமா? இப்போ உன்னுடைய தொழிலும் நஷ்டம், கடனும் இருக்கு. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் இடுப்புக்கு கீழே மரமரத்த தன்மையும் வாதம் ஒன்ற நோயால் பாதிக்கப்படுமோ என்ற பயமும் உனக்கு இருக்கு. கால் வந்துட்டு வா வா. இந்த கனியை கொண்டு அம்மாவுக்கு புழிஞ்சு கொடு.
சரிங்க சாமி.
ஜெயிச்சாச்சு, கடனும் தீர்ந்தாச்சு, தொழிலும் வளமாச்சு.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
வேற என்ன வேணும்?
கல்யாணத்துக்கு பார்த்து கல்யாணம்.
நடத்தி தரேன். நல்லா இருக்கு.
சரிங்க சாமி.
அடுத்த வாரம் புதன்கிழமை என்ன வந்து பாரு.
ஆ சரி.
அருப்புக்கோட்டை பணத்தை கொடுத்து இழந்துட்டேன், ஏமாந்துட்டேன், தெருவில் நிற்க வேணும். ம், வந்துரு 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 வந்துரு.
3 வெள்ளிக்கிழமை வர சொன்னீங்க சாமி. முதல் வெள்ளி சாமி.
ஓ ஓ ஓ ஓ, பக்கத்தில் வரலாம். பணத்தை வாங்கி தந்தா போதுமா?
பணம் வாங்கி சாமான் கொடுக்கணும்.
கண்ணை மூடு.
ஆவணி 7ஆம் தேதி சாதனங்களை விற்று தரேன். அக்ரிமெண்ட் படி 2 பேரை பணத்தையும் தர வைக்கிறேன். வாங்கி தரேன். நல்லா இருக்கு, போயிட்டு வா. எட்டயபுரம் யாருப்பா? எட்டயபுரம் கிட்டையா இருக்கு. எட்டயபுரம் கிட்டையா இருக்கு. எட்டயபுரம் ஆ வரேன். பேசாதே வாயுள்ள ஊமை, சொந்தம் என்ன பந்தம் என்ன சொன்னால் பாவமே பேசாதே. தீபம் படத்தில் உள்ள பாட்டு. உங்கள் அப்பன் பேசுவானாடா? பேச்சு குரலெல்லாம் அடங்கி போச்சு, சரியாக பேச முடியலை. இந்த நிலைமை ஏற்பட்டதுக்கு என்ன காரணம் என்பது ஒரு கேள்வி. கால் வந்துட்டு வா. வணக்கம், நல்லா இருக்கியாப்பா? தொண்டையை போய் ஆராய்ச்சி பண்ணீங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஒன்றுமே இல்லைங்க.
குரல் மட்டும் வரல, அவ்வளோதானே? பக்கத்தில் வாக்கா. சொத்து சுகமெல்லாம் எங்கே இருக்குது?
ஊரில்
என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
அக்கா கம்பு உளுந்து பாசி மானாவாரி.
மனமாறி பயிர்கள். 1 2 3 4 5. ஒரு கல்யாண மண்டபத்துக்கு வடக்கிட்டு உங்கள் இடம் தெரியுது. கல்யாண மண்டபம் அங்கே இருக்கோ என்ன? அதுக்கு வடக்கிட்டு ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டில் இடது பக்கத்தில் தான் உங்கள் வீடு வருது. சரியானாடா? ஒரு முறை காலில் வந்துட்டு வாங்க. என்னப்பா பேச வைக்க முடியுமா முடியாதா? விளக்கம் சொல்லு. இடம் வீடு சம்பந்தமாக போட்டி பொறாமைகள் அதிகம். இதனால் ஏற்பட்ட விளைவுகள். வாயக்கட்டியாச்சு. வெட்டுடையாள் காளியம்மா எங்கே இருக்கப்போ
ஊர் பக்கத்தில்.
போய் பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
கும்பிட்டீங்களா?
கோயிலுக்கு கட்டணும், கெட்ட போய் தான்.
அந்த காளியம்மன் கோயிலை கட்டிய பின்பு போட்டியும் பொறாமையும் வந்து அந்த தெய்வத்தை ஒரு கட்டு கட்டினேன், இவன் வாயவும் சேர்த்து கட்டிட்டேன். இவனுக்கு அவ்வளோ திமிரா, எப்படி எங்களை கட்டலாம்? இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த வாய் கட்ட அவுக்கிறதுக்கு வரத்தை வாங்கி தாரேன், பேச வைக்கேன். மெல்ல மெல்ல குரல் வெளியே வந்துடும். சரிண்ணா? வர வச்சுட்டா போதுங்களா? கண்ணை கொடுப்பா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. இந்தா இன்னையிலிருந்து பேச ஆரம்பிச்சிருவான். வா பக்கத்தில்.
கடன் கடன்
தீர்த்துருவோம். இந்தா நல்லா இருக்கா? இல்லை, நீ ஒரு பத்திரத்தை எழுதி கையெழுத்து இல்லாமல் இருக்கு, என்னடாதே?
கையெழுத்து வாங்கணும் போடாமல்
யார் ஏன் போடலை?
அப்படியே கிடச்சி
ஏன்டா போடல? உனக்கு தெரியுமாடா எங்கே இருக்கு அந்த இடம்?
உள்ளூர்
அப்படியா? சீக்கிரம் முடிச்சுட்டு போ, இல்லைன்னா இன்னொருத்தர் தட்டி ஓடி போயிடுவான். பார்த்துக்கோ, பக்கத்தில் நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு நீங்களும் எட்டயபுரமா? அப்படியா? கூப்பிடலையே சாமி, அதான் பார்த்தேன். கோயில்பட்டி ஏக்கா, உனக்கு கோயில்பட்டியா?
கோயில்பட்டி.
வாங்க. சிங்கார புன்னகை. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. வாழ்க்கையெல்லாம் தீர்ந்ததேன், வடிவம் மட்டும் வாழ்வதேன், இளமை மீண்டும் வருமா, சுகம் தருமா, முதுமையே சுகமா, காலம் வகுத்த கணக்கை அங்கே யார் காணுவார், ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. யார் இது? ஏன் ரொம்ப தூரமாக இருக்காரு? அவ்வளோ வெக்கமா? கொஞ்சம் பக்கமாக வாங்க. என்ன வேணும்ப்பா?
22
அங்கே உட்கார். இதெல்லாம் கையில் கொடு. நான் பாடுற பாட்டில் எவ்வளோ அர்த்தங்கள் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? ம், நிறைய. கண்ண முடுறா பார்ப்போம். கழுத்துலேருந்து 1 2 3 4 5 6வது எலும்பு, சரிண்ணா? அதில் ஒரு வளைவும் உள்ளே இருக்கக்கூடிய சவ்வு லைட்டாக உள்ளே போய் மாட்டிக்கிடுது. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா?
ஹாஸ்பிட்டல் போய் பார்க்க
போகலை. முதுகு தண்டாக இருக்குங்கிற பயத்தில் நீ போகலை, சரிண்ணா? இதுக்கு மை மந்திரம் மந்திர தந்திரம்லாம் ஒன்றும் கிடையாது. வீணாக குழப்பம் பண்ண வேண்டாம், சரியா? தேவையில்லாத பிரச்சனை. இவனை குணமாக்கி தெளிவாக்கி தந்துடலாம். ஆயுர்வேதிக்கு சம்மந்தமான மசாஜ் பண்ணணும். நாகர்கோயிலில் பண்ணு. குணமாக்கி ஜெயிச்சு தரேன். 3 மாத பயிற்சி நல்லாயிரும்.
என் சாமி வீட்டுக்கு வரணும்.
சாமி வீட்டு
உங்கள் சாமியை வரவிடாமல் கட்டியாச்சு.
வரணும்.
வந்தாலும் எனக்கு
இந்தா நல்லாக்கி தாரேன். ஐப்பசியில் வந்து சேருவார். சந்தோஷமா இருக்க மக்கா. தலைவன் கோட்டை மாறுக்கு முடிச்சிருவோமாம்மா. ஆமாம், அதுக்கான என்னால் உட்காந்து இருக்க முடியுமா? பி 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 பேரனா பேத்தியாப்பா? பேரன் சொன்ன மாதிரியே ஆம்பளை பையன் பிறப்பாமனே பிறந்தாச்சு.
நீங்கள் சொன்னது
என் பேரை மட்டும்தான் வைக்கலை.
அவங்க வைக்கணுங்க, அவங்க வைக்கணும்.
பாத்தியோ?
நீங்கள் ஃபஸ்ட்லேயே சொன்னது தான்.
ஆமாம், உண்மைதான். அது பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளைக்கு வரம் கொடுத்தாச்சு. நம்ம கருப்பசாமின்னு வைப்போம்னு நினைப்போம். மாப்பிள்ளை விரும்ப மாட்டாருன்னா என்ன? அப்போ நம்ம கூப்பிடும்போது கருப்பசாமின்னு கூப்பிடுவாங்க. ஏமாந்த பையன் நான் தான் கால் வந்துட்டு வரலாம். ஹரி தாத்தா முகம் வாடிடுது. கருப்பசாமிக்கு வேற என்னப்பா வேணும்?
அரோகரா.
அதான் பிரச்சனை இருக்குது, தொழில் இல்லை, கடன் இருக்குது.
இவ்வளவு தானே, கண்ண முடிக்கலாம். இதோ கொஞ்சம்தான் பணம் இருக்கு, இருக்கிறத கொடுப்போம். இந்தா வெளிநாடு சம்பந்தமான உதவி கிடைக்கும். அந்த பணத்தை வாங்கி கடத்தை தீர்த்துருவோம். மெல்ல மெல்ல காப்பாற்றி தரேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சிருவோம், நல்லா இருக்கும். இந்த நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ? ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழை எனக்கருளே. தெய்வமே நம்மளை மறந்துருச்சுன்னா இந்த துயரத்திலிருந்து எப்படி விடுதலை ஆக முடியும்னு நொந்துக்கிட்டீங்களா ரெண்டு பேரும்? என்ன என்ன வேணும் உங்களுக்கு? காலில் வந்துட்டு வாங்க ரெண்டு பேரும். ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா கற்பக வல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன். பொம்பளை புள்ள பிறக்கும் கற்பூர நாயகின்னு பேர் வைக்கணும்.
நல்லா கை தட்டுங்க.
ஆவணியிலேயே இந்த பிரசன்னமாகும். மன மகிழ்ச்சியுடன் இருப்பாய், ஆனந்தம் அடைவாய் மகளே. செல்வாக்கா இருக்கலாம். அப்படி பக்கத்தில் வா, புண்ணியம் அடைவீர்கள். வாழ்க. ஸ்ரீவைகுண்டம் ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன். ஏன் ஏன் ஏன். இது வந்து பிளாஸ்டிக் கப்பு. ஸ்ரீவைகுண்டம் செம்பை தூக்கி அங்கே வை. யோக்கியம் வேணாம். செம்பை தூக்கி அங்கே வைட. செம்பை தூக்கி அங்கே வை. அந்த சரக்கு ஒவ்வொன்றும் பேர் சொல்லுத. யோக்கியன் ஆயிட்டியா? அப்போ உன் பொண்டாட்டியை நான் சேர்த்து வச்சிருவேன்டா. கால் வந்துட்டு வா. என்னப்பா கோயில் பூஜைகளுக்கெல்லாம் போறீங்களா?
கூப்பிட்டா போவோம். இல்லை பெரிய
இப்போ இவனுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அவ்வளோதானே. கடன்கள் கொஞ்சம் நிறைய வச்சிருக்கிய, அதையும் தீர்த்து தரணும். என்ன உன் கைப்பட்டா பூவெல்லாம் வாடுது, அந்த பூவை பதப்படுத்துறதுக்கு வேண்டிய வழிகளை பண்ணணும். பூ கட்டுவியா நல்ல?
பூ கட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
அப்படியா? அதான் பூவெல்லாம் வாடுது, சரியாக வைக்க மாட்டேன்.
ஒரு மாதமாக
பண்ணிடணும். எல்லாம் வெற்றியாக்கி தந்துருந்தேன். வேற என்ன வேணும்?
தங்கச்சி இடையில காணாம.
உட்காருக்கா. என்னக்கா வேணும்? கண்ணை முடுக்கா நான் பார்க்கட்டும். உன் பூவும் பொட்டுக்கும் எந்த ஒரு அழிவும் இல்லை. காப்பாய் தரேன், எந்திக்க வைக்கிறேன். கால் ஒன்ட்டு வா. கர்மசாமிக்கு வரலாம். இந்தா ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி 4 மனிதனைப் போல் எழுந்து நடமாட வைக்கிறேன். சந்தோஷமாக இரு. இந்த கனியை கொண்டு போய் கொடு, விபூதியும் போடு. அதை அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு திருநெல்வேலி, திருநெல்வேலி தாளையூத்து எல்லை. கால் வந்துட்டு வா. எங்கே போய்? அவ்வளோவா. ஏக்கா ஏக்கா இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. திருநெல்வேலி எந்த இடம்? மகராஜ கல்யாணம் பண்ணுறதுக்கு அந்த பக்கமா? புல்லாங்குழல் அந்த பாட்டு தானே அது. செல்லை ஆஃப் பண்ணிக்காங்க. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உடம்புல ஒரு தீய சக்தி வந்து ஓயாமல் அமுக்குது, மனத்தை குழப்புது. எங்கே போனாலும் ஒரு ஆவி உன் உடம்புக்குள்ளே இருந்து யாரையெல்லாம் நீ நினைக்கிறாயோ அவர்களையும் பாதிக்கும். எந்த வீட்டுக்கு சென்றாலும் அங்கும் ஓடும். இது ஏவலா அல்லது ஆத்மாவின் நிலையா? அப்படி இல்லை என்றால் என் பிறவி பயனே அதுதானா அப்படின்னு ஒரு குழப்பமான நிலை உன் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா? கால் வந்துட்டு வா.
இது ஒரு ஆவியின் பிரதிபலிப்பு. அதை நீக்கி தெளிவாக்கி உன்னை வாழ வச்சு தாரேன். ஏமாற்றம் இல்லாமல் காப்பாற்றி தாரேன். போதுமா? கால் வந்துட்டு வா. பௌர்ணமியோடு அந்த பிரச்சனை தீர்ந்துடும்.
எந்த வீட்டில் இருக்கணும், நானும் என் பிள்ளையும் என்னைக்கு சேர்ந்து இருக்கணும்.
பையனை கேட்குறேன், வாழ வச்சு தாரேன், கூட சேர்க்குறேன். இந்த கனியை அறுத்து தலைவிதி தூரப்பட்டுறணும். இதை வீட்டில் வச்சு கும்பிடணும். இந்த பக்கத்தில் வா, ஜெயிச்சுக்கா, வெற்றி உண்டு.